என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற வார்த்தை தான். பல நேரம் நீங்க உங்க மேல இருக்கிற அழைப்பையே மறந்துட்டீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தையே மறந்துட்டீங்க. உங்க மேல அபிஷேகம் வைக்கும் போது உங்க காதுகளில் தொனிக்கப்பட்ட தீர்க்க தரிசனத்தை நீங்க மறந்துட்டீங்க. நீங்க மறக்கலாம், கர்த்தர் மறக்க மாட்டார். கர்த்தர் அதை நினைவுபடுத்துவார். யோசேப்பு சொப்பனத்தை மறந்தான். யோசேப்பு சொப்பனத்தை மறந்தான்னு பைபிள்ல இல்ல. ஆனா யோசேப்பு சொப்பனத்தை நினைவு கூர்ந்தான் இருக்கு. ஒருத்தன் நினைவு கூர்றானாலே அவன் என்ன, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டான்னு அர்த்தம், மறந்துட்டான். ஏன்னா சூழ்நிலை மறக்க வச்சுட்டு, இன்னைக்கு சூழ்நிலை நிறைய தரிசனங்களை மறக்க வச்சுட்டு, ஆமே, சூழ்நிலை நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எல்லாம் மறக்க வச்சுட்டு, சூழ்நிலை நம்ம மேல இருக்கிற அழைப்பை மறக்க வச்சுட்டு, சூழ்நிலை நம்ம மேல இருக்கிற தேவ திட்டத்தை மறக்க வச்சுட்டு, ஆனால் நாம மறந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும் அளவு அவருடைய வசனம் புடமிட்டது என்ற வார்த்தையின்படி இப்ப தாவீது பேசுறான். கோலியாத்து பேச்சு ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. இப்ப சவுல் காதுக்கு யார் பேச்சு வருது தெரியுமா? தாவீது பேச்சு வருது. ஜீசஸ். சவுல் கூடாரத்துக்குள்ள இன்னைக்கு என்ன சொன்னான் கோலியாத்து? நேத்து என்ன வார்த்தை போட்டு திட்டினானோ அதே வார்த்தை தான் இன்னைக்கும். அப்படியா? இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரைட். இன்னைக்கு சாயங்காலம் தான் வந்தான். என்ன சொன்னான்? அதே தான், கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்கிறான். அதனாலதான் நான் கேட்க 40 நாள் கேட்டு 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 இப்போ ஒருத்தன் சவுலின் கூடாரத்துக்குள்ள வருகிறான். கூடாரத்துக்குள்ள வந்து என்னப்பா திருப்பியும் திட்டினானா? இல்ல இல்ல, உங்களுக்கு நான் வேற ஒரு வார்த்தைய. இப்போ இன்னொருத்தன் பேசிட்டு இருக்கிறான், ஒரு பொடியன் பேசிட்டு இருக்கிறான், ஒரு 17 வயசு பையன் பேசிட்டு இருக்கிறான். என்னது 17 வயசு பையனா? எங்க இருந்து? நம்ம சேனைக்குள்ளதான் இருந்து பேசிட்டு இருக்கிறான். ஏன் இத்தனை பேர் இவ்வளவு சேனை இருந்தும் ஒருவனும் பேசவில்லை இந்த 40 நாள்ல. யாருப்பா அது? யாருப்பா அது? ஒரு சின்ன பையன் பேசிட்டு இருக்கிறான். அவனை கொல்லுறவனுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்னு அவன் கேட்டுட்டு இருக்கிறான். இது அவன் பேசல, அவர் பேச வைக்கிறார். Glory. Jesus. பிரச்சனையை பார்த்து ஒதுங்கி ஒதுங்கி வாய் அடைக்கப்பட்ட நிலையை கர்த்தர் உடைக்க போகிறார். இனி உன் குடும்பத்துல கோலியாத்து வந்து நிற்கிற நிலை மாற போகிறது. ஜீசஸ். ஹல்லேலூயா. தாவீதே, நீ வந்து பேசிதான் ஆகணும். கோலியாத்து மேல கல் அடிக்கிறதெல்லாம் ரெண்டாவது, முதல்ல பேசு, முதல்ல பேசு. அவர் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவார். எதுக்கு தெரியுமா? பேசு. எங்க பேச? இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து போன்னு சொல்லு. நீ பயப்படாமல் பேசு.